அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதிக்கு பல நிகழ்ச்சிகளுக்காக வருகை தந்திருக்கின்றேன். தென் மாவட்டத்தில் பல பிரச்சனைகள் பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. அதில் முக்கிய பிரச்சனைகள் இங்கே இந்த மாவட்டத்தில் நீண்ட நாட்களாக கனிம வள கொள்ளை தொடர்ந்து பல ஆண்டுகளாக, அதிலும் குறிப்பாக அரசியல் பெரும்புள்ளிகளால் கேரளாவுக்கு கடத்தி பெரிய அளவில் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதோடும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதாவது ஒரு பர்மிட்டில் இருபது லாரி, ஒரே லாரி நம்பரில் இருபது லாரி, இப்படியெல்லாம் மிக மோசமான நம்முடைய இயற்கை வளங்களை சுரண்டி அழித்து, மலை மலைகளாக அழித்து கேரளாவுக்கு கடத்தப்படுகிறது. ஆட்சியாளர்களுக்கு இது யார் செய்கின்றார் என்று நன்றாக தெரியும். ஆனாலும் எந்த நடவடிக்கையும் கிடையாது. இதுதான் திராவிட மாடல் திமுக ஆட்சி. இது ஒரு அத்தாட்சி. முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும். இன்னும் சொல்லப்போனால் முதலமைச்சர் இந்த மாதம் இறுதியிலே இங்கே வர இருக்கின்றார். அவர் இது சம்பந்தமாக ஒரு விசாரணை அமைக்க வேண்டும். உண்மையிலே முதலமைச்சர் இந்த மாவட்டத்தின் மீது மீது அக்கறை இருந்தால், அல்லது தமிழக மக்கள் மீது அக்கறை இருந்தால், தமிழக இயற்கை மீது அக்கறை இருந்தால், இவ்வளவு காலமாக யார் இதை கொள்ளையடித்தது, யார் கடத்தி சென்றதெல்லாம் ஒரு விசாரணை ஒரு விசாரணை முதலமைச்சர் அவர்கள் அமைக்க வேண்டும். அடுத்தது, இங்கே அணு கனிம சுரங்கம் கிள்ளியூரில், இது வந்து இந்தியன் ரேர் எர்த்ஸ் லிமிடெட் என்ற மத்திய அரசு நிறுவனம் அங்கே ஒரு ஆலை வைத்திருக்கிறது. அங்கே ஆலைக்காக அந்த ஒரு சுரங்கத்தை ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஏக்கர் பரப்பளவில் எடுக்க திட்டமிட்டிருக்கிறது. அதில் மோனோசைட் என்ற கனிமத்தை எடுத்து இந்த ஆலை கிட்டத்தட்ட அறுபது மில்லியன் டன் நாற்பது ஆண்டு காலம் அது வரும். அது திட்டமிட்டிருக்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற கிள்ளியூர் பகுதியில் உள்ள கிட்டத்தட்ட பத்து கிராம மக்கள் இதை எதிர்த்து, இதனால் மிகப்பெரிய அளவிலே அணு கதிர்வீச்சு அந்த பகுதியிலே வரும், வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதே இந்த சுரங்கம் தொடர்ந்தால் திறந்தால் இன்னும் பெரிய அளவிலே வரும். இதனால் புற்றுநோய் மட்டும் கிடையாது, அதை விட மோசமான சூழல் வரும். அங்கே இருக்கின்ற இளம் பிள்ளைகள், கை குழந்தைகள், பெண்கள் எல்லாத்துக்கும் பாதிப்பு வரும். அதில் அதை தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழக அரசு அதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. அதற்கு ஏதோ கருத்து கேட்குற கூட்டம் அக்டோபர் நடைபெற இருக்கிறது. அது இருந்தது, இப்போ தள்ளி போட்டிருக்காங்க. அந்த கருத்து கேட்குற கூட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் ஆலோசனையின் பேரில் அனுமதி மறுக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் எந்த சுரங்கமும் வேண்டாம். அது நிலக்கரி சுரங்கம் இருந்தாலும் சரி, டங்ஸ்டன் சுரங்கம் இருந்தாலும் சரி, மோனசைட் கனிம வளம் சுரங்கம் இருந்தாலும் சரி, எந்த சுரங்கமும் வேண்டாம். இங்கே தமிழ்நாட்டில் உள்ள கனிம வளத்தை, இயற்கை வளத்தை நாம் பாதுகாப்போம். இதை அழிப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. காலங்காலமாக இங்கே இருந்தது, இனி வரும் காலங்களில் இது இருக்கணும், இங்கே தான் இருக்கணும். இதில் அழிக்கிறது எல்லாம் இதில் வந்து வியாபாரமாக்குறதுலாம் வேணாம். ஏற்கனவே இங்கே தாது மணல் சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஐம்பது நூறு கிராமங்கள் அழிந்து விட்டன. கடல் அரிப்பு வந்துடுச்சு, அப்புறம் வந்து த நிலத்தடி நீர்லாம் மாசுபட்டுடுச்சு. அது ஒரு பக்கம். இன்னும் தள்ளி அந்த பக்கம் திருநெல்வேலியில் பார்த்தா கூடன்குளம். கூடன்குளம் வந்து அதில் கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு அணு உலைகள் இயங்கி கொண்டிருக்கிறது. இப்போ இன்னும் இரண்டு அணு உலைகள் தயார் நிலையில் இருக்கிறது. அவங்க திட்டம்னா பத்து அணு உலைகளை இயக்கணும்னு அவங்க திட்டம் வச்சிருக்கிறாங்க. கூடன்குளம் இங்கே அணு உலை வரக்கூடாதுன்னு முதல் முதல் போராடினது எங்கள் மருத்துவர் ஐயா பாட்டாளி முகேஷ் தான். ஆனால் அதன் தொடர்ச்சியாக பலர்ந்து தொடர்ந்து, ஏன்னா இதில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து, பேராபத்து இருக்கிறது. இதில் எல்லாமே இது ரஷ்யா டெக்னாலஜி. கூடன்குளம் வந்து ரஷ்யா டெக்னாலஜி. ரஷ்யாவில் வந்து செர்னோபில்னு ஒரு ஊரில் வந்து அங்கே இந்த இதே போன்ற அணு உலை டெக்னாலஜியில் அது வெடித்து கிட்ட இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகள் ஆகிறது. முப்பது ஆண்டுகளும் அங்கே நூ ஆயிரம் ஏக்கர் சுற்றி பரப்பளவில் இன்னைக்கு ஒரு புல்லு பூண்டு கூட கிடையாது. அப்போ இங்கே வெடிச்சதுன்னா நினச்சி பாருங்க, சுற்றி இருக்கிற மூன்று நான்கு மாவட்டங்கள் அப்படி அழிஞ்சிரும். இந்த இவ்வளோ ஆபத்து வச்சுட்டு இருக்கணும். அது இல்லாமல் அணு கழிவு வந்து அங்கேயே தான் பாதுகாக்கப்படுகிறது. இது எங்கேயோ முதல்ல இதை எடுத்துட்டு நார்த் ஈஸ்ட் வடகிழக்குல எடுத்துட்டு போய் அங்கே நாங்கள் ம மலைக்கு அடியில் வச்சிருப்போம்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை, இங்கே தான் இருக்குது அது. அடுத்தது இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து ரப்பர் தொழிற்சாலை ஒன்று வேணும்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இங்கே பக்கத்தில் கேரளாவில் இருக்குது. இங்கே கன்னியாகுமரியில் இது மிகப்பெரிய தொழிலாக இதுக்கு வரணும், கொண்டு வரணும்னு இங்கே ஒரு கோரிக்கை இருக்கிறது. அது இல்லாமல் சமீபத்தில் வந்து சமீபத்தில் இல்லை, ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்குது மருத்துவ கழிவு, மெடிக்கல் வேஸ்ட். இது வந்து கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு பல ஆண்டு காலமாக இதை எடுத்து வந்து இங்கே தமிழ்நாட்டிலே கொட்டி கொண்டிருக்கின்றார்கள். மருத்துவ கழிவு மட்டும் கிடையாது, இறைச்சி கழிவு, கோழி பண்ணை கழிவு, பன்றி இறைச்சி கழிவு, இது எல்லாமே வந்து நம்ம எல்லையில தான் கொட்டிட்டு போறாங்க.
இதில் நான் இதில் கன்னியாகுமரி மாவட்டத்தில், தென்காசி மாவட்டம், தேனி மாவட்டம், அந்த பகுதியில் எல்லாமே வரிசையாக அங்கங்கே எங்கெங்கே கிடைக்குதோ கட்டிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று சோதனை சாவடிகள் இருக்குது. முப்பத்தி மூன்று சோதனை சாவடிகளை மீறி தமிழ்நாட்டில் டன் கணக்கில் டன் கணக்கில் மலை மலையாக காலங்காலமாக கொட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னா, அப்போ இந்த சோதனை சாவடி எதற்கு? இதற்கு அதிகாரிகள் எதற்கு? ஆட்சியர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? இது எவ்வளோ மோசம். இது அரசாங்கம் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. பசுமை தீர்ப்பாயம் வந்து அவங்க முன்கூட்டியே சூமோட்டோவாக எடுத்து அதில் வந்து கேரளா வந்து அதை வந்து சுத்தப்படுத்தணும், அரசு சுத்தப்படுத்தணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தவிர தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல. ஏன்னா எல்லாமே லஞ்சம் ஊழல் தான். முதலமைச்சருக்கு உண்மையிலே இருந்தால் இந்நேரம் நடவடிக்கை எடுத்திருப்பார். யார் யார் அங்கே காரணம், எப்படி வந்தது, அதிகாரிகள் யார் காரணம், அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து சஸ்பென்ஷன், டிஸ்மிஸில், ஜெயிலில் பிடிச்சி போடணும் அவங்க. இதெல்லாம் வந்து மோசமான ஒரு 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 ப இதுவாக சூழலில் இருக்குது. இதே போன்று நேற்று முன்தினம் கூட வந்து பதினேழு பேர் வந்து இலங்கை கடற்படையினால் கைது பண்ணியிருக்காங்க நம்மளுடைய மீனவர்கள் இருக்குது. சமீபத்தில் கூட நாடாளுமன்றத்தில் நம்ம பேச நான் பேசினேன் நான். அதில் கச்சத்தீவு சம்பந்தமாக ஒரு கேள்வி வந்தது. அது சம்பந்தமாக அதுவும் நான் பேசினேன் நான். அதில் நான் பேசுகிறப்போ கச்சத்தீவு வந்து இந்திரா காந்தி அம்மையாரால் தாரவார்த்து கொடுக்கப்பட்டது. அதாவது ஒரு நிலம், ஒரு நாட், நம்ம இந்தியாவுடைய நிலத்தை வேற நாட்டுக்கு கொடுக்கணும்னா அரசியல் சாசன திருத்தம் கொண்டு வரணும், கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும் நாடாளுமன்றத்தில். ஆனால் அது எதுவுமே செய்யாமல் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவங்க மட்டும் அவங்க கொடுத்துட்டாங்க. அப்போது திமுக ஆட்சியில் இருந்தது, திமுக அமைதியாக இருந்தது. ஏன்னா திமுக இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிவிடுவோன்னு மிரட்டினாங்க. அப்படியே கலைஞர் அப்படியே அமைதியாக ஆகிட்டார். அப்போ ரெண்டு பேருமே தான் துரோகம் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டிற்கு. இப்போ மோடி அரசாங்கம் அதை எப்படியாவது மீண்டும் அது கொண்டு வர்றதுக்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறாங்க எல்லாம். அதனால தான் நிறைய பிரச்சனைகளை வந்துட்டு இருக்குது. இந்த ஓராண்டு மட்டும் கிட்டத்தட்ட இந்த பதினேழு பேர் கைது பண்ணதுக்கு முன்பு வரைக்கும் ஐநூற்றி அறுபத்தொம்போது பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க. நூற்றி தொண்ணூறு படகுகள் வந்து கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நிச்சயமாக இதுக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் இந்த பகுதியில். அது இல்லாமல் இங்கே இந்த பகுதியில் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் செழுமையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வடக்கில் போனால் அங்கே இந்த கருவேலம் மரம், சீம கருவேலம், சீம கருவேலம் எடுக்கும் எடுக்கணும் எடுக்கணும்னு எவ்வளோ காலமாக எல்லாம் ஒரு மக்களுடைய போராட்டம். நாங்கள் தொடர்ந்து இதை வலியுறுத்திக்கிட்டு, ஏன்னா இது எத்தனையோ ஆயிரம் லட்சக்கணக்கான ஏக்கர் அதை வந்து அந்த நிலத்தை பயன்படுத்த முடியாமல் ஒரு சூழல் இருக்கிறது. அதெல்லாம் பயன்படுத்தணும். தமிழ்நாட்டில் நீர்நிலைகளை பாதுகாக்கணும். அது இல்லாமல் நமக்கு வந்து நீர் பாசன திட்டங்கள் வந்து அதை நிறைவேற்றணும். இப்போ ஒரு உதாரணம், தாமிரபரணி, கருமேனி, நம்பியாறு, கோரையாறு, பச்சையாறு, எலுமிச்சாறு, இந்த ஆறு ஆறுகள் வந்து இது இணைக்கிற திட்டம். தாமிரபரணி கருமேனி ஆறு இணைக்கிற திட்டம் வந்து தோ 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 தோன்னு அமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் இன்னொரு மூணு மாதம், இன்னொரு ஆறு மாதம், இன்னொரு மூணு மாதம், இன்னும் எட்டு மாதம்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? சமீபத்தில் வெள்ளத்தில் எவ்வளவோ தண்ணி போச்சு. அதில் அந்த தாமிரபரணி ஒரு கிளை வந்து இந்த இந்த மாவட்டத்துலேயும் வருது வருது இல்லை. இந்த மாவட்டத்தில் இருக்க தண்ணியை வந்து அப்படியே அப்படியே கடலுக்கு போகுது. வர தண்ணி அப்படியே கடலுக்கு போயிடுது. அப்போது என்ன நீர் மேலாண்மை இங்கே வச்சுருக்கீங்க? என்ன நீர் மேலாண்மை நீங்கள் உங்களுக்கு தெரியுது? என்ன செய்ய போகிறீங்க? இன்னொன்று, அங்கே காவேரி குண்டார் திட்டம், காவேரியிலேருந்து அங்கே உபரி நீர் கிட்டத்தட்ட இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஐநூறு டிஎம்சி போச்சு. இந்த ஆண்டு இன்னும் கணக்கு இன்னும் முடியல. இப்போ இந்த வடகிழக்கு தான் இருக்குது. இதுக்கப்புறம் தான் தெரியும் எவ்வளோ கட கடலில் தண்ணி போகுதுன்னு. அதில் குண்டாறு வந்து இது விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. அந்த குண்டாறில் இணைக்கணும், வைகை ஆற்றுல தாண்டி குண்டாறில் இணைக்கிற திட்டம் இது நிச்சயமாக அது அவசியமாக செய்யணும். ஏன்னா இது வருங்காலம் மோசமான காலமாக இருக்கும். பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங்கில் திடீர்னு மழை, மழைனா பெரும் மழை, புயல்னா பெரும் புயல், வெள்ளம் பெரும் வெள்ளம், இதுதான் திடீர் திடீர்னு வரப்போகுது. இன்னும் வருங்காலம் இன்னும் மோசமாக இருக்க போகுது. அதற்கேற்ப நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அடாப்டேஷன், மிட்டிகேஷன், அடாப்டேஷன் சொல்வார்கள். அதையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இதெல்லாம் இவங்க செய்வாங்களான்னு தெரியும். முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கு இது தெரியுமா? செய்வாரா? ஆஹா. இன்னும் ஒன்று முக்கியமானது, இந்தியாவிலேயே வந்து ஒரு சிறு தொழில் ஒன்று இந்தியாவிலேயே அதிகமாக தமிழ்நாட்டில் தான் செய்கிறாங்க. யாருக்காவது தெரியுமா? கஞ்சா தொழில்.
அதை நாங்க சொல்லக்கூடாது.
அதான் இந்தியாவிலே அதிக சிறு தொழில் செய்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. என்னன்னா கஞ்சா சிறு தொழில். இது சிறு தொழில் ஆயிடுச்சு. இப்போ தெரு தெருவில் தெரு தெருவாக வித்துட்டு இருக்கிறாங்க. பள்ளிக்கூடம், கோவில், காலேஜ் எதுவுமே கிடையாது. எந்த தெருவில் போனாலும் கஞ்சா பொருளும் சரளமாக கிடைக்கும், சரளமாக கிடைக்கும். இது தமிழ்நாடு பேரை மாற்றில கஞ்சா நாடாக மாற்றிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு. முதலமைச்சருக்கு ஒரு எள்ளளவும் கவலையோ அக்கறையோ கிடையாது. ஏன்னா இவங்க மூன்று தலைமுறையை மதுவை குடிச்சு அழிச்சிட்டாங்க. இப்போ இந்த தலைமுறையை கஞ்சா கொடுத்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே வேளையில் காவல்துறைக்கு தெரியாத ஒரு பொட்டலம் கஞ்சா யாரும் விற்க முடியாது.
காவல்துறை இதுக்கு முழுக்க முழுக்க உடந்தையாக இருக்கிறது. இதே காவல்துறை திருநெல்வேலியில நீதிமன்றத்தில் மாயாண்டின்னு ஒரு இளைஞர் வந்து வெட்டி கொலை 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 செய்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. தான் காவல்துறையோட லட்சணம், அது சட்டம் ஒழுங்குடைய லட்சணம். சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்கு? முதலமைச்சர் கையில் இருக்கு. அவருக்கு இதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, ஒரு ஆய்வு பண்ணுறது கூட கிடையாது. அப்போ என்ன நிலையில இருக்கும் சட்டம் ஒழுங்கு, என்ன நிலையில இருக்கும்? ஆக இதெல்லாம் தமிழ்நாடு மோசமான ஒரு மாநிலமாக மாறிட்டு வருது. கடன் கடன் கடன், எங்கே பார்த்தாலும் கடன். இந்த திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் எல்லா தலையிலும் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கடன் இருக்குது. நிறைய என் பேர்லேயும் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கடன் வாங்கிறாங்க கவர்மெண்ட்டு. உங்கள் பேர்லேயும் வாங்கியிருக்காங்க. கேட்டாங்களா உங்கள் கவர்மெண்ட்டு அனுமதி கேட்டாங்களா? இல்லை, எல்லார் பேர்லையும் வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து இவங்க கட்ட போகிறது இல்லை. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அது முக்கியமாக வந்து தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். இதை சொன்னால் இது வந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அப்போது நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இவங்க கூட்டணியில் இருக்கின்ற ராகுல் காந்தி, ராகுல் காந்தி அவர்கள் தெலுங்கானா மாநிலத்திற்கு சென்று அங்கே தெலுங்கானா அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தொடங்கி வைத்தது யாருன்னா ராகுல் காந்தி அவர்கள். அப்போ ராகுல் காந்திக்கு ஒன்றும் தெரியாதா? அங்க தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கு ஒன்றும் தெரியாதா? அவங்களுக்கு அதிகாரம் கிடையாதா? பீகார்ல நிதிஷ்குமாரை வந்து நடத்தி முடிச்சிட்டார். நிதிஷ்குமாருக்கு அதிகாரம் கிடையாதா? அதிகாரம் இல்லாம நடத்திட்டாங்களா இவங்கெல்லாம்? கர்நாடகாவில் நடத்தி முடிச்சிட்டா அவங்களுக்கு அதிகாரமே இல்லையா? ஆந்திராவில் நடத்திட்டு முடிச்சிட்டாங்க, ஆந்திராவுக்கு இது இல்லையா? ஒரிசால நடத்திட்டு இருக்காங்க, ஜார்க்கண்ட்ல நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க நடத்தினவங்களுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லாம நடத்திட்டாங்களா? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மட்டும்தான் அதிகாரம் கிடையாதா? என்னையா வேடிக்கை அது? யாரை ஏமாத்துறீங்க? ஒரு முதலமைச்சர் பொய் சொல்லலாமா? ஒரு முதலமைச்சர் அழகா அது பொய் சொல்றது? நாங்க கேட்கறது சர்வே கே கேட்கிறோம். சென்சஸ் எடுப்பது மத்திய அரசு எடுக்கணும், சர்வே எடுக்கிறது மாநில அரசு எடுக்கணும். மாநில அரசு எடுக்கலாம். சர்வே என்பது Indian Statistical Act two thousand and eight நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்துல சட்டம் வந்தது. அந்த சட்டத்தின்படி பஞ்சாயத்து தலைவர் எடுக்கலாம், கணக்கெடுப்பு நடத்தலாம்.
முதலமைச்சர் எடுக்கலாம், இல்லை பஞ்சாயத்தில் யார் வேணா எடுக்கலாம், பஞ்சாயத்து தலைவர் எடுக்கலாம், இல்லை ஊராட்சி மன்ற தலைவர் எடுக்கலாம், இல்லை மாவட்ட பெருந்தலைவர் எடுக்கலாம், ஏன் கலெக்டர் கூட எடுக்கலாம், மாவட்ட ஆட்சியர் கூட அதிகாரம் இருக்கு Indian Statistic Act two thousand eight படி. ஏன் முதலமைச்சருக்கு இல்லையாமா? இந்த கணக்கின்படி தான், இந்த சட்டத்தின்படி தான் தெலுங்கானாவில் எடுத்திருக்கிறாங்க, பீகார்ல எடுத்திருக்கிறாங்க, ஆந்திரா, ஒரிசா எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு வேற நாட்டில் இருக்காமா? என்ன ஏமாத்திட்டு இருக்கிறார் இவரு? இவருக்கு மனசு இல்ல, பயம். இவருக்கு என்ன பயம்? அப்போ என்ன பயம்? அப்புறம் கோழத்தனமான ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கிறாரு, அதிகாரம் இல்லைன்னு. ஏன் எடுத்தா என்ன என்ன தெரிஞ்சிட போதா? என்ன தெரிஞ்சிடும்? என்ன கணக்கெடுப்புனா என்ன? கிராமத்துல மக்கள் எப்படி இருக்கிறாங்க, எந்தெந்த சமுதாயம் இந்த இடஒதுக்கீடுல நமக்கு பயன்பெற்றிருக்கிறாங்க, எந்தெந்த சமுதாயம் பயன்பெறல, எவ்வளோ லட்சக்கணக்கான மீனவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு என்ன நிலையில இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். மலக்குறவர்கள் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இந்த சமுதாயங்கள்ல எவ்வளவு பின்தங்கி இருக்கு. இவங்க நிலையில என்ன இருக்கு? வீடு இருக்குதா? வாசல் இருக்குதா? அரசு வேலையில இருக்குதா? வீட்டுல கழிப்பறைகள் இருக்குதா? சைக்கிள் ஓட்டுறாங்களா? பைக் வச்சிருக்கிறாங்களா? குடிசையில இருக்கிறாங்களா? வீட்டுல தண்ணி இருக்குதா? இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு இது சாதாரண அடிப்படை. இது தமிழ்நாட்டு மக்கள் என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு மனசில்லாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்கிறார். கேரா எங்களுக்கு அதிகாரம் இல்லை. என்ன ஒரு வேடிக்கை இதுல? நாங்க எத்தனையோ முறை வந்து அது அது டைசினியல் சென்சஸ்ன்னு சொல்றது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுப்பாங்க. அதுல வந்து நான் இப்போ சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் பேசினேன், இந்த கான்ஸ்டிடியூஷன் டிஸ்கஷனில் நான் பேசினேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லைன்னு தெரியல. ஏழு நிமிஷம் அனுமதி கொடுத்தா ஏழு நிமிஷத்தில் என்னென்ன இஷ்யூஸ் பேசணுமோ சமூக நீதி சம்மந்தமாக நான் பேசிட்டேன். அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அதில் எஸ் எஸ்டிக்கு பட்டியலினத்திற்கு ஒரு காலம் இருக்குது, பழங்குடிக்கு ஒரு காலம் இருக்குது, சிறுபான்மையருக்கு ஒரு காலம் இருக்குது, ஏன் ஓபிசிக்கு ஒரு காலம் வைங்க, முடிஞ்சு போச்சு. பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை எவ்வளோ இருக்காங்கன்னு எல்லாம் தெரிஞ்சிட போகுது. இதெல்லாம் பேசியிருக்கிறேன். ஆனாலும் இவங்கள அது ஒரு நிலைப்பாட்டில் இல்லை. அப்புறம் நாங்குநேரி சிறப்பு பொருளாதார மண்டலம், அதில் ஒன்றுமே நடக்கலை. எல்லாமே தொழிற்சாலைனா சென்னை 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 சுற்றி சென்னை சுற்றி சென்னை சுற்றி வரணும். ஏன் சென்னையில் தவிர வேறு யாரும் தமிழ்நாட்டில் வாழலையா? இருக்கிற தொழிற்சாலை எங்கே கொண்டு வாங்க, சென்னை போதும். எங்கே பார்த்தாலும் அங்கே இருக்கிற சிறப்பு வே சிறப்பு எஸ்சிசி எடுத்து எடுத்து அதுக்காக போய் சிப்காட்டு எஸ்சி சிப்காட்டுக்கு நிலம் கையகப்படுத்துது, நிலம் கையகப்படுத்து. பாவம் அந்த விவசாயிகள். விவசாயிகள் மட்டும் பாவம் இல்லை, நம்ம பாவம். ஏன்னா நாளைக்கு நமக்கு சோறு கிடைக்க போகிறது இல்லை. நம்ம இப்போ இருக்கிறோம்ல, நம்ம சந்ததியினருக்கு சோறு கிடைக்க போகிறது இல்லை. இவங்க எல்லாத்தையும் இருக்கிற மண்ணெல்லாம் விவசாய மண்ணெல்லாம் அழிச்சு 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 ஃபேக்ட்ரி. நேற்று சொல்கிறார் எ.வ. வேலு, எ.வ. வேலு நான் அமைச்சராக பார்க்கல, அவர் வியாபாரி தான். அவர் எப்பவுமே ஒரு வியாபாரி தான், இப்பயும் வியாபாரி தான் இருக்கிறார். அமைச்சர்னு ஒரு பேர் இருக்கு அவருக்கு. அவர் கேட்கிறாரு, திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து தொழிற்சாலை வரக்கூடாதா? திருவண்ணாமலை மாவட்டத்தில் அங்கே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடாதா? அது ஏன் அன்புமணி தடுக்கிறார்? நான் கேட்குறேன் எ.வ. வேலு அவர்களே, நாங்கள் தொழிற்சாலைகளுக்கு எதிரானவர்கள் கிடையாது. தொழிற்சாலை வரணும், பொருளாதாரம் முன்னேறணும், வேலை வாய்ப்பு உருவாகணும். அந்த தொழிற்சாலைகளை முப்போகம் விளைகின்ற விளை நிலங்களை அழித்து அந்த தொழிற்சாலைகள் வேண்டாம். அப்படிப்பட்ட தொழிற்சாலை எங்களுக்கு வேண்டாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தரிசு நிலம் நிறைய இருக்கு. ஆயிரக்கணக்கான ஏக்கர் தரிசு நிலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் எவ்வளோ இருக்கு. அங்கே நீங்கள் தொழிற்சாலை தொடங்குங்க. இல்லை உங்கள் ட்ரஸ்டில் நிறைய இடம் வச்சுருக்கீங்க. உங்கள் ட்ரஸ்டில் உங்கள் சார்ந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், ஆளுங்கட்சி எல்லா கட்சியிலையும் ஐயாயிரம் ஏக்கர் இங்கே நிலம் வச்சுருக்கீங்க உங்கள் ட்ரஸ்ட்டில். அதில் தொழிற்சாலை தொடங்கிட்டு போங்க. நமக்கு சோறு போடுற அந்த பூமியை அழிச்சிக்கிட்டு நாளைக்கு எங்கேயா சோறு கிடைக்கும் நமக்கு? எங்கே போவோம் நம்ம? மற்ற தாய்லாண்டு, அப்புறம் பர்மா, கம்போடியா போய் பிச்சை எடுத்துகிட்டு இருப்போமா? இங்கே நமக்கு நம்ம முன்னோர்கள் நமக்கு நல்ல ஒரு மண்ணை விட்டுட்டு போயிருக்காங்க. நம்ம கடமை என்ன? அந்த மண்ணை நம்ம சந்ததியினருக்கு விட்டுட்டு போகணும். அதை அழிக்கிறது நம்ம யாருக்கும் உரிமை கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், அந்த தொழிற்சாலைகள்லாம் இங்கே தொடங்குங்க. ராமநாதபுரத்தில் தொடங்குங்க, திருநெல்வேலியில் தொடங்குங்க, விருதுநகரில் தொடங்குங்க. கங்கை கொண்டான் இருக்குது, அது இன்னும் வேகமாக இன்னும் பெரிய அளவில் வரல. இன்னும் நாங்குநேரி ஒன்றுமே கிடையாது. இங்கே வாங்க, இடம் அவ்வளோ இடம் இருக்குது, இடம் இருக்குல்ல இங்கே. நிறைய பேசிட்டேனா? சரி.
சார், இந்த சாதி.
கே.